உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
திண்டுக்கல்லில் அபிராமி அம்மன் பக்தர் குழு நடத்தும் ஆன்மீக கருத்தரங்கில் மகாராஷ்டிரா கவர்னர் CP Radhakrishnan கலந்து கொண்டார்.
30-31 கோடி தேவர்களை வணங்குகின்ற நாம் அல்லாவை வணங்குவதிலோ அல்லது இயேசுவை வணங்குவதிலோ நமக்கொன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பிரச்சனை எங்கே வருகிறது தெரியுமா? அல்லாவை இறைவனாக ஏற்றுக்கொள்கின்ற நாம், இயேசுவை இறைவனாக ஏற்றுக்கொள்கின்ற நாம், நீ முருகக் கடவுளை மறந்து விட வேண்டும் என்று சொல்கிற பொழுதுதான் என்னால் அது முடியாது, முருகனும் கடவுள்தான், அவனை துறந்து என்னால் வாழ முடியாது என்று சொல்கிறோம். இதுதான் ஏன் உண்மையான மதசார்பற்ற தன்மை? நாம் எங்கேயாவது சொல்லியிருக்கிறோமா நீ முருகனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று? எங்கேயாவது சொல்லியிருக்கிறோமா? எங்கேயும் சொன்னதில்லை. இதை விட பரந்த மனப்பான்மை உலகத்திலே எங்கே இருக்க முடியும்? நீ உன்னுடைய கடவுளை உன்னுடைய விரும்பிய வழியில் நீ வழிபடுவதற்கு பரிபூர்ண சுதந்திரத்தை தந்தது உலகத்தில் ஒரே ஒரு மண் தான், அது பாரத மண் மட்டும்தான். உலகம் முழுவதும் யூதர்கள் சொல்லொண்ணாத துயரத்திற்கானார்கள். ஆனால் யூதர்கள் கூட மிக மிக பாதுகாப்பாக வாழ்ந்த ஒரு மண் என்று சொன்னால் அது இந்திய தேசம் மட்டும்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் என்றைக்குமே யாருடைய உணர்வுகளையும் புண்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கம் கொண்டவர்கள் அல்ல. ஆனால் அதுவே நம்முடைய பலவீனமாக மாறி போகிறது. மற்றவர்கள் நம்முடைய உணர்வுகளை புண்படுத்துகின்ற பொழுதும் கூட, நம்முடைய நல்லுணர்வுகளை மிதிக்கின்ற பொழுதும் கூட, நம்முடைய தன்மான உணர்வுகளை தூக்கி எறிய வேண்டும் என்று துடிக்கின்ற பொழுது கூட நாம் அமைதியானவர்களாக இருப்பது சிலருக்கு வேடிக்கையாக மாறிவிட்டது. 28 பேர்கள் கொல்லப்படுகிறார்கள். தமிழகத்தினுடைய யூடியூப்களிலெல்லாம் நியாயத்தை பேச வேண்டாமா? ஒருவர் பேசுகிறார், இது திட்டமிட்ட சதி. யார் திட்டமிட்ட சதி? பாகிஸ்தானியர்கள் திட்டமிட்டது சதி என்று கூட சொல்லுவதற்கு மனமில்லாதவர்களாக இருக்கிறார்கள். இன்னொருவர் சொல்கிறார், 28 பேர் கொல்லப்பட்டார்கள் என்பதற்காக சிந்து நதி நீரை நிறுத்தலாமா என்று கேட்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், தயக்கமில்லாமல் தந்து கொண்டிருந்தோம் சிந்து நதி நீரை. ஆனால் அதை குடித்துவிட்டு துப்பாக்கியை எடுத்து வந்து எங்களுடைய சகோதரர்களை துப்பாக்கி முனையில் மிரட்டி 28 பேரை கொண்டிருக்கிறீர்களே, அதுவும் மனைவியின் கண் முன்னேயே கணவன் கொல்லப்பட்டதையும், அதிலும் ஒரு கடற்படையை சார்ந்த அதிகாரி திருமணம் முடித்து தேனிலவிற்கு சென்றவனை அவருடைய மனைவியின் கண் முன்னே கொண்டிருக்கிறீர்களே, இதை விட கொடூரம் உலகத்தில் உண்டா என்று நினைத்து பாருங்கள். இந்த கொடூரத்தை கூட கண்டிப்பதற்கு வக்கில்லாத மனிதர்கள் எல்லாம் தலைவர்களாக வளம் வந்து கொண்டிருக்கிறது எங்கே என்று கேட்டால், வீரத்திற்கு பெயர் பெற்ற நம்முடைய தமிழகத்திலே தான் என்பதுதான் வேதனைக்குரியது. இதற்கெல்லாம் ஒரு விடுதலை இன்றைக்கு நம்முடைய சான்றோர் பெருமக்களின் முன்பாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த மயத்தான சங்கல்பம்தான். இது திண்டுக்கலுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்று நினைத்து விடாதீர்கள். நம் ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதி என்பதை மறந்து விடாதீர்கள். நம்முடைய ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தினுடைய தன்மான உணர்வுக்கு விடுக்கப்பட்ட சவால் தான் 250 ஆண்டு காலத்தை கடந்தும் நாம் நிவாரணம் கிடைக்காமல் இன்றைக்கும் கூடியிருக்கிறோம். ஆனால் நான் ஒன்றை சொல்கிறேன், நீதியை, தர்மத்தை, நியாயத்தை மூடி மறைக்கின்ற சக்தி உலகத்தில் எங்கும் கிடையாது, எப்பொழுதும் இருக்க போவதில்லை. அப்படி நாம் வணங்குகின்ற தெய்வங்கள் மீண்டும் இந்த மலையில அவர்களுக்கே உரிய இடத்தில் கம்பீரமாக அமைய வேண்டும். அந்த கம்பீரமாக அமைவதற்குத்தான் நாம் இங்கே கூடியுள்ளோம். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், முருகன் பெயரால் எடுத்த எதுவும் தோற்றதாக வரலாறு இல்லை. 5 லட்சம் பேர் கூட வேண்டும் என்று சொன்னார்கள். 5 லட்சம் பேரையும் நாம் கூட்டி வரப்போவதில்லை. 5 லட்சம் பேரும் தானாக கூட போகிறார்கள். அவர்கள் தானாக கூட போகிற பொழுது எழுகின்ற சக்தி தர்மத்தை காத்து நிற்கும்.